அன்பும் கருணையும் கொண்ட பேரிறைவா, எங்கள் பிரபஞ்ச பரோபகாரியே பகவானே யோகி ராம்சுரத்குமாரே, அருள் நிறைந்த ஆடி மாதத்தில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் உம்மையே பிரார்த்தித்து, உமக்காக வணங்கி, உமக்காக சேவை செய்து, உமது பாதத்தில் இந்த அபிஷேகத்தை நாங்கள் செய்து வருகிறோம். எங்கள் குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள், நஷ்டங்கள், தோல்விகள், துயரங்கள், அல்லல்கள், அவமானங்கள் எல்லாவற்றையும் போக்கி எங்கள் குழந்தைகள் வாழ்வில் நல்வாழ்வை தந்து அவர்களுடைய கல்வி, வேலைவாய்ப்பு, திருமணம், குழந்தை பேறு என எல்லாவற்றையும் அருளி, எல்லாவற்றையும் காலாகாலத்தில் நடத்தி, யாதொரு குறையும் இல்லாமல், யாதொரு குற்றமோ இல்லாமல் எல்லா கர்ம வினைகளையும் போக்கி, எல்லா தீவினைகளையும் போக்கி, கருணையோடு உங்கள் கடைக்கண் பார்வையால் எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் காத்தருள வேண்டும் பகவானே. இந்த ஆடி மாதத்தில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் உங்கள் பாதத்திலே சரணடைந்து உங்கள் பாதாபிஷேகம் செய்து வருகிறோம். தெய்வமே, யாதொரு பொருள் குறையோ அருள் குறையோ இல்லாது எல்லா அருளும் பெற்று, எல்லா வளமும் பெற்று, எல்லா பொருளும் பெற்று, செழிப்போடு, மகிழ்ச்சியோடு, இன்பத்தோடு, குடும்பம் குற்றத்தாரோடு வாழ எல்லா அருளும் வழங்க வேண்டும் பகவானே. இந்த கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம் நீர். உமது பாதத்திலே சரணடைந்தோம் பகவானே. எங்கள் குறைகளெல்லாம் களைந்து, எங்கள் பாவங்களெல்லாம் களைந்து, எங்கள் பிரார்த்தனைகளை, வேண்டுதல்களை நிறைவேற்றி தரணும் பகவானே. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar ஜெயகுருராய. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமஹி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். உங்கள் பாதத்தில் இதை அர்ப்பணிக்கிறோம் பகவானே.